வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். பட்டதாரிகளின் ஆசிரியர் ஆட்சேர்ப்பு தொடர்பில் வெளியான நற்செய்தி. ரணிலுக்கு இருதய சத்திர சிகிச்சை. கொழும்பின் காணி பெறுமதி அதிகரிப்பு. கனடாவில் கோவிட் தடுப்பூசி குறித்து விடுக்கப்பட்டுள்ள அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். வேலையற்ற பட்டதாரிகளை ஆசிரியர்களாக ஆட்சேர்ப்பு செய்வதில் தாமதம் ஏற்படுவதற்கு காரணமான உயர் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள 4 வழக்குகளின் நீதி நடவடிக்கைகள் தற்போது இறுதிக்கட்டத்தில் இருப்பதாக கல்வி அமைச்சர் பிரதமர் ஹரிணி அமரசூரிய கூறியுள்ளார். வேலையற்ற பட்டதாரிகள் கூட்டு சங்கத்தின் பிரதிநிதிகளிடையே கல்வி அமைச்சில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். எனவே நீதி நடவடிக்கைகள் முடிந்தவுடன் உடனடியாக வர்த்தமானி வெளியிடப்படும் என்றும் பட்டதாரிகள் ஆசிரியர் பரீட்சைக்கு விண்ணப்பிக்க வாய்ப்பளிக்கப்படும் என்று பிரதமர் கூறியுள்ளார். ஏற்கனவே அமைச்சரவையால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளபடி தேவைக்கேற்ப மற்ற பட்டதாரிகளை ஆட்சேர்ப்பு செய்வதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். அதன்படி ஆசிரியர் பரீட்சைக்கு விண்ணப்பிப்பதற்கான வயது வரம்பை திருத்துவதற்கும் வயது வரம்பை நீடிப்பதற்கும் தற்போதுள்ள அனைத்து ஆசிரியர் வெற்றிடங்களையும் உடனடியாக நிரப்ப ஒப்புக்கொள்ளப்பட்டுள்ளது. கொழும்பு தேசிய மருத்துவமனையின் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வரும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு இன்று மேலும் பல பரிசோதனைகள் நடத்த திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரணில் விக்ரமசிங்கவுக்கு இருதய சத்திர சிகிச்சை செய்ய வேண்டும் என விசேட மருத்துவர்கள் தீர்மானித்துள்ளதாக கொழும்பு தேசிய மருத்துவமனையின் பிரதிப்பணிப்பாளர் ருஷான் பெல்லன தெரிவித்துள்ளார். 2025ஆம் ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் கொழும்பு மாவட்டத்தின் காணிக்கான பெறுமதி அதிகரித்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு இதே காலப்பகுதியுடன் ஒப்பிடும்போது இது 11.4% அதிகரிப்பு என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் குடியிருப்பு காணிக்கான பெறுமதி 14.4% வரை அதிகரித்துள்ளது. அதே நேரம் வர்த்தகம் தொடர்பான காணிகளுக்கான பெறுமதி 11.5% கைத்தொழில் துறை சார்ந்த காணிகளுக்கான பெறுமதி 8.4% அதிகரித்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். கனடாவில் கோவிட்-19 தடுப்பூசி தொடர்பில் விசேட அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இந்த ஆண்டின் இலையுதிர் காலத்திற்காக அங்கீகரிக்கப்பட்ட புதிய கோவிட்-19 mRNA தடுப்பூசிகள் மிக முக்கியமானவை என தொற்று நோய் நிபுணர்கள் அறிவித்துள்ளனர். பலர் கோவிட்டை மறந்துவிட்டதாக நினைத்தாலும் இது இன்னும் மிகவும் அபாயகரமான நோயாக இருக்க முடியும் என மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். குறிப்பாக முதியவர்கள் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்தவர்கள் அதிக ஆபத்தில் உள்ளதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பைசர் மற்றும் மொடர்னா ஆகிய நிறுவனங்களினால் புதுப்பிக்கப்பட்ட தடுப்பூசிகளுக்கு கனேடிய சுகாதார நிறுவனம் அனுமதி வழங்கியுள்ளது. இந்த தடுப்பூசிகள் புதிய கோவிட் திரிவுகளை கட்டுப்படுத்தக்கூடியவை என தெரிவித்துள்ளனர். குறிப்பாக 65 வயதுக்கு மேற்பட்டவர்கள் புதிய தடுப்பூசிகளை ஏற்றிக்கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.